இன்று நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய வீரராக கருதக்கூடிய, ஆனால் பெரிதும் அவருடைய புகழை பரப்பாத மறைத்திருக்கக்கூடிய நேதாஜி அவர்களுடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை நாம் எல்லோரும் கொண்டாடலாம், அவரை நினைவு கூறலாம். காங்கிரஸ் பேரியக்கம் சுதந்திரத்துக்காக துவக்கப்பட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சரி,
எல்லோரும் காங்கிரஸ் பேரியக்கத்தில் வந்து இணைந்தார்கள். சுதந்திரம் வேண்டும் என்று கருதக்கூடியவர்களெல்லாம் இணைந்தார்கள். அன்றைக்கு காந்தி அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் கிடையாது. காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தபோது பிரிட்டிஷார் சில பேருடைய சதியினாலே அவர் ஒரு போராளியாக சென்னை தமிழகத்துக்கு, ஐ மீன் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டவர் தான் என்பதுதான் வரலாறு.
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அங்கேயும் போராடிட்டு இருந்தார், கருப்பு மக்களுக்கு எதிராக காந்தி.
ஆமாம், அப்படி தான்.
அது ஒரு காலகட்டம்.
ஆனால் இந்திய போராட்டத்திற்கு அவர் வந்து போராடினார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓ, காந்தி இந்திய போராட்டத்துக்காக போனு சொல்ல முடியாது அந்த காலகட்டத்தில்.
இல்லை, அந்த காலத்தில், துவக்க காலத்தில்.
Right right.
ஏனென்றால் இதை விட ரொம்ப சீனியர்ஸ் கோபாலகிருஷ்ணன் கோகலே, நீங்கள் சொன்னீங்களே வரிசையாக, இதாவது தாதாபாய் நவரோஜி தான் காங்கிரஸ் துவக்கத்திற்கு காரணமானவர்.
நான் சொன்னேன், நான் தாதாபாய் நவரோஜி இவர்களெல்லாம் மகத்தான தலைவர்கள்.
மூன்று முறை முதல் தலைவராக காங்கிரஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
யா,
அந்த தாதாபாய் நவரோஜி என்பது நீங்கள் சொல்லி தான் எல்லாருக்கும் இப்போ தெரியும்.
ஆச்சாரியா கிருபலானி, பட்டாபி, சீனிவாச ஐயங்கர், நீலம் சஞ்சீவ ரெட்டியெல்லாம் அதுக்கு பின்னாடி வந்தவங்க.
ம், பட்டாபி சீதாராமையா என்று சொல்லுங்கள், அப்போ தான் தெரியும்.
நான் அதில் ஒரு மித தலைவராக ஹெட்கேவரையும் குறிச்சிக்கிறேன் அந்த நேரத்தில்.
அப்படிதான். ம், ஆமாம் ஆமாம்,
ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சியினுடைய நாக்பூர் பிரிவினுடைய ஒரு மித நடு நடுவாத தலைவராக அவர் மட்டும் இருந்தார். சொல்லுங்க.
உண்மையிலே அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்த காலத்திலே கூட, இருபத்தைந்தில் தொடங்கிய ஆர்எஸ்எஸ், அதில் இருந்த காலத்தில் கூட போராட்டங்களிலே கலந்து கொள்ளக்கூடாது, அரசியல் போராட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடாது ஆர்எஸ்எஸ்.
சரி,
ஆனால் அவர் ஆர்எஸ்எஸ்க்கு இடைக்கால தலைவரை நியமித்து கா ஹெட்கேவார் அவர்கள் சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டு சிறைச்சாலையில் இருந்தார்.
யாரு? ஹெட்கேவர். ஆ,
எதுக்காகனா இது வந்து எல்லாரும் மறைக்கிறாங்க, இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்.
ஆனால் அப்பொழுது மறுபடியும் சொல்கிறேன், இந்து மகாசபா ஒரு கடுமையான போக்குவாதத்தை மேற்கொண்ட போது ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு இல்லை. நான் இப்பொழுது கேட்பது ஹெட்கேவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற போது அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான்.
ஹெட்கேவார் ஆர்எஸ்எஸ் துவங்கிய போது காங்கிரஸ் கிடையாது, அரசியல் கட்சி கிடையாது.
யாரு? காங்கிரஸ் அரசியல் இல்லை, காங்கிரஸ் இயக்கம் இருந்தது, இயக்கம்.
ஹெட்கேவார் ஹெட்கேவார் அதனால் ஹெட்கேவார் காங்கிரஸ் அத்தனை அரசு ஒரு தடவை சிறைச்சாலைக்கு சென்று அவர் திரும்பி வந்த உடனே அவர் யோசித்தார், ஏன் நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நமக்குள் ஒற்றுமை இல்லை.
சரி சரி
ஆக அந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவது, கலாச்சார ஒற்றுமைக்கு வந்தால்தான் இந்த ஒற்றுமை நிற்கும் என்ற ஒரு கருத்தோடு தான் ஆர்எஸ்எஸ்ஸை துவக்கினார்கள்.
சரி.
எனவே ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு கலாச்சார இயக்கம், பண்பாட்டு இயக்கம்
அப்ப அரசியலுக்கு, அதாவது போரா அதாவது விடுதலை போராட்ட இயக்கம் அல்ல, அப்படித்தானே?
இல்லை. அன்றைக்கு காங்கிரஸ் ஜவஹர்லால் அவர்கள் சொன்னது போல அரசியல் கட்சியாக மாறி சில இடங்களில் ஆட்சி புரியவும் செய்திருக்கிறது. புரியுதுங்களா?
சரி,
அதனால் ஹெட்கேவார் அவர்கள் காங்கிரஸிலிருந்து, அதாவது அரசியலிலிருந்தே விலகி இந்த இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆர்எஸ்எஸ்ல தொடங்கி பிறகு அந்த போராட்டம் மிக அவசியம் என்று கருதி தன்னுடைய பதவியை ஆர்எஸ்எஸ்னுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு விலக்கி வைத்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைகளும் சென்றிருக்கிறார்கள், சிறைக்கும் சென்றிருக்கிறார்கள்.
சரி, ஒரு ஒரு கேள்வியை நான் கேட்டுறேன், உங்க உங்கள்கிட்ட கேட்குறேன் ஐயா, கேட்குறேன் வரேன். இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு ஆங்கில புக்கு, மிருதுலா முகர்ஜியினுடைய அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேன். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட்ட புக்கு என்கிட்ட கையில் இருக்குது. அந்த புக்கினுடைய பேர் Linlithgow Viceroy to Zetland the State Secretary, seventh October nineteen thirty nine, Zetland paper volume பதினெட்டு, அதனுடைய ரோல் நம்பர் ஆறு. அதில் அவர் சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரை ஆர்எஸ்எஸ் இந்திய சுதந்திரத்துக்கு போராடியதாக எந்த தகவலும் இல்லை என்கின்ற அந்த புத்தகத்திலே சொல்கிறார்.
ஆர்எஸ்எஸ்க்கு
ஆதாரத்தை சொல்லிவிட்டேன்.
அது அவர் ஒத்துக்கிட்டார் சார். அதுக்கு முன்னால காங்கிரஸ்ல இருந்தாரு, அதுக்கு பிறகு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஆர்எஸ்எஸ்
ஆர்எஸ் ஆரம்பித்த பின்னால
ஆர்எஸ்எஸ் இல்லை இல்லை ஆர்எஸ்எஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்ட பின்பு இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்திய சுதந்திரத்திற்கு எந்த போராட்டம் அவர்கள் பண்ணவில்லை என்ற அந்த ஆங்கில புத்தகத்தினுடைய பிரிவு எங்கிடத்தில் இருக்கிறது.
இருக்கட்டும், நான் வந்து சுயம் சேவக் தான், நானும் ஆர்எஸ்எஸ்ல பணியாற்றியவன் தான், எனக்கு
அதான் அவரும் சொல்ற சொல்றாரு, நீங்க அதான் சொல்றீங்க.
அதை தான் கேட்குறேன்.
அவருடைய வரலாறு தெரியும்.
சரி
எங்களுடைய வரலாறு என்பது நாங்கள் அனுபவித்து பார்த்த வரலாறுகள்.
சரி,
எனவே இருபத்தைந்திலே அவர் எந்த கட்சி சார்பாக போராடவில்லை. சுதந்திர போராட்டத்திற்கு ஹெட்கேவார் அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கின்ற பொழுது போராட்டத்திலே, அரசியல் போராட்டத்திலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது என்ற விதி இருக்கிறதுனால அதிலிருந்து வேறு ஒரு தலைவரை, இடைக்கால தலைவரை நியமித்து ஒரு சாதாரண தேசிய தொண்டனாக இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டார்.
யாரு? ஹெட். ஆ ஆ
மகாத்மா காந்தியை கூட அவர் வந்து தலைவராக தலைமை ஏற்றுக்கொண்டார். இல்லைன்னு சார்.
இப்போ இப்போ நான் ஒன்று கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். இந்திய நாட்டின் தாய்நாட்டின் சுதந்திரத்தை விட ஒரு இயக்கம் அந்நியர்களுக்கு எதிராக போராடக்கூடாது என்ற விதி நியாயமான விதியா? நான் கேட்குறேன், நியாயமான விதியாக இருக்குமா?
ஏன் நியாயமான விதி? நான் ஏன் நியாயம் என்று நியாயப்படுத்துகிறேன் சொல்கிறேன், கேளுங்க. அதுதான் முதலே சொன்னேன் நான் சுருக்கமாக.
நம்ம இப்படி பேசினா தான் உங்கள்கிட்ட இருந்து கருத்தை கொண்டு போக முடியும்.
இல்லை, சுருக்கமாக நான் முதலே அதை குறிப்பிட்டேன். அவர் சிறைக்கு சென்று இருபத்தைந்துக்கு முன்பு சிறைக்கு சென்று தண்டனை அனுபவித்த போது ஏன் நாம் அடிமையாக இருக்கிறோம், இவ்வளவு பெரிய நாடு, ஏன் நாம் அடிமையாக இருக்கிறோம் என்ற சிந்தனை அவருக்குள்ளே வந்து நம்முடைய ஒற்றுமையின்மை தான் இந்த இப்போ நம்முடைய அடிமைக்கு காரணம் என்று அவர் கருதிய காரணத்தினாலே, இந்த நாட்டு பண்பாடுகளெல்லாம் மறந்துவிட்ட காரணத்தினால தான் இதுவெல்லாம் ஏற்பட்டது. இவற்றை ஒற்றுமைப்படுத்துவது எல்லா விதமான மதங்களும் ஜாதிகளும் இனங்களும் என்ன வேணால் சொல்லுங்கள், மாநிலங்களும் எல்லாவற்றையும் ஒரு மணியாக ஒரு நூலிலே இழைக்க கோர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நூல் என்பது இந்த நாட்டுடைய பண்பாடு. அந்த பண்பாடு இழந்த காரணத்தினால்தான் நாம் இப்படிலாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சரி, ரைட்.
இது முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் நான் சுபாஷ் சந்திர போஸுக்கே வரலையே.
முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். அது ரெண்டா இப்போ முதல் கட்ட கருத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க.
அதனால் அவர் வெளியே அதனால் வெளியே வந்து அரசியல் கட்சியினால் ஒன்றும் செய்ய முடியாது.
சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் சேர்த்து சொல்லுங்க. சரி,
எனவே ஒற்றுமைப்படுத்த வேண்டும், நாட்டு மக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், மதம் ஜாதி கடந்து ஒற்றுமைப்படுத்த வேண்டும்.
எனவே
அப்படியே அப்படி அப்படி ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்டது அப்படி இல்லையே, மதம் ஜாதின்னு சொல்லலையே.
நிச்சயமா நிச்சயமா
ஹிந்து அந்த புத்தகத்தில் வருது, பல புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன். ஹிந்து கன்சாலிடேஷன், இதுதான் ஆர்எஸ்எஸ் தாரக மந்திரம். அதை எப்படி நீங்கள் மதம் ஜாதி கடந்துன்னு சொல்லுவீங்க?
சி நான் சொல்கிறேன், மதம் ஜாதி கடந்து இதில் இருக்கிறது என்று ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கும் கூட துவக்க காலத்திலும் சற்று குறைவான காலத்திலேயே இஸ்லாமியர்களுக்கென்று தனி அமைப்பே ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கிறது, பெண்களுக்கென்று தனி அமைப்பே ஆர்எஸ்எஸ்ஸில் இருக்கிறது.
ஆ மஞ்சள் ஏதோ மஞ்சிரான் மஞ்சிரா மஞ்சிரானா அது ஆ சரி
எனவே ஆர்எஸ்எஸ்ஸில் இஸ்லாமியர்களுக்கு ஏன் வந்து தனியான ஒரு அமைப்பு இருக்க வேண்டும், பெண்களுக்கு ஏன் தனியான அமைப்பு இருக்க வேண்டும்?
ரைட். இப்போ நம்ம
ஆக அவர்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்க்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த பண்பாட்டின் அடிப்படையில் தானே இருக்கிறார்கள், அவர்களை எப்படி ஒதுக்க முடியும்?
ரைட். அப்படி என்றால் நித்யானந்தம் அவருடைய முதல் கட்ட கருத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பலிராம் ஹெட்கர் அவர்களா ஹெட்கே ஹெட்கேவரால் அவர்களால், அவர் மருத்துவர், அவரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அது சுதந்திரத்திற்காக போராடிய நபர்கள் யாரும் இல்லை என்பதை நீங்கள் உறுதியாக ஒப்புக்கொள்கிறீர்கள், அப்படித்தானே?
கேசவ பலிராம் ஹெட்கேவார் பிறகு போராடி இருந்தாலும் கூட இவர் தலைவராக இருந்த காரணத்தால் நமக்கு அந்த அவருடைய வரலாறு படிக்கும்போது தெரிஞ்சது. மற்றவர்கள் யார் போராடிக்கிறார்கள்?
ஏன்னா ஏனென்றால் அந்த அம்மா முகர்ஜி சாரி முகர்ஜி எழுதுகிறார்கள் அந்த புத்தகத்தில் கா இல்லை இல்லை நிறைய புத்தகம் இருக்குது.
அந்த புத்தகம் எனக்கு அவசியம் இல்லைங்க.
Linlithgow the Viceroy Zetland the state secretary nineteen thirteen it was written by அந்த முகர்ஜி.
நிறைய புத்தகம் அவர்களுடைய அவர்களுக்கு
அவர் சொல்றார் ஜெட்லேண்ட் பேப்பர்ஸ் வால்யூம்.
அதாங்க, சிலர் சிலைக்கு சிலருக்கு கிடைக்கக்கூடிய செவி வழியாக வரக்கூடிய தரவுகளை வைத்து புத்தகங்களை எழுதுவார்கள்.
அப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஆர்எஸ்எஸ்லேருந்து போராடிய தலைவர்கள் பேரில் சொல்லுங்கள்.
இல்லை, எனக்கு தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் எனக்கு ஹெட்கேவாரை பற்றி நான் படித்த காரணத்தினால ஹெட்கேவாரை பற்றி சொல்கிறேன்.
இல்லை இல்லை அதற்கு பின்பு அந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருக்கிறது அல்லவா, ஆர்எஸ்எஸ்லிருந்து ஹெட்கேவரோ அல்லது சாவர்கர், பல தலைவர்கள், ஷியாம் பிரசாத் முகர்ஜி, இல்லை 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 அந்த அந்த ஆளுமைகளை சொல்லுகிறேன்.
சாவர்கர் ஆர்எஸ்எஸ்ல என்றைக்கும் இருந்ததில்லை.
இந்து மகாசபாவையும் இணைத்துத்தான் சொல்லுகின்றேன். இந்திய சுதந்திரத்திற்காக போராடியது, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நான் ரெண்டாவது பேர் சொல்லுங்கள், உங்களுக்கான நேரம்.
சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் படை திரட்டித்தான் பிரிட்டிஷாரை வெளி வெளியேற்ற முடியும் என்று நம்பிக்கை உள்ளவர்.
சரி,
காந்தி அவர்கள் அஹிம்சையினாலே நாம் வெல்ல முடியும் என்று ஒரு கான்செப்ட், ஒரு பொருளை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அஹிம்சை தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி.
அமைதி, பீஸ் பீஸ்,
ஆமாம், அஹிம்சை என்றால் அருளறம் அப்படின்னு தமிழில் சொல்லலாம்.
சமாதானம் சமாதானம், ஓம் சாந்தி.
ஆனால் மகாத்மா காந்தி அவர்களை உலகம் பூரா போற்றுகிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த அஹிம்சை தத்துவம் இருக்கிறதே, இது எந்த நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிறது, எந்த நாடு அதில் வெற்றி பெற்றிருக்கிறது, எந்த நாடு அந்த செயல்பாட்டிலே கொண்டு வந்து வென்றிருக்கிறது?
ஆமாம், ஒரு கேள்வி இப்போ நம்ம நம்ம பேசுவோம், நம்ம ரெண்டு பேரும் தான். இன்னைக்கு Modi போனால் நான் காந்தி நாட்டிலேருந்து தானே வர்றேங்கிறார்.
நான் இங்கே ஏங்க நான் சுபாஷ், நீங்கள் அரசு க இன்றைய அரசியலை பற்றி பேசுகிறீங்க.
நான் கேட்குறேன்னு சொல்லுங்க.
நான் சுபாஷ் சந்திர போஸ் பற்றி சுபாஷ் சந்திர போஸை பற்றி அரசாங்கமும் சொல்லலை, நம்மளும் சொல்லலாம்.
ஆ என்னைக்கும் அவன் அஹிம்சை வெற்றி பெறும்,
எப்படிங்க?
நம்ம சொல்லணும்.
அதுக்கு தான் கொஞ்சம் நேரம் அதுக்கு கொடுங்க.
ஆ சரி
அதுக்கப்புறம் இன்றைய அரசியலை நம்ம பேசலாம்.
சரி சரி
காந்தியை நாம் மட்டுப்படுத்தி சொல்லலை.
சரி.
அருளறம் என்பதே நம்முடைய பண்பாடு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எப்பொழுது படையெடுத்து பிரிட்டிஷாரை விரட்டுவதற்காக அந்தமான் நிக்கோபாரை சுபாஷ் சந்திர போஸ் மீட்டெடுத்தாரோ, அதற்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்கள் மீது படையெடுக்க சென்றாரோ, அந்த நேரத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு இரண்டாவது உலகப் போர் வர்ற நேரம், அப்படி பிரிட்டிஷாரை விரட்டி அடிக்கின்ற நேரத்தில், பிரிட்டிஷார் தோற்று போகின்ற நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரண்டாம் உலகப் போரில் மகாத்மா காந்தி பிரிட்டிஷாரோடு உடன்பாடு செய்து கொண்டார்.
மகாத்மா காந்தியா?
ஆமாம்
நேர வரலாறு தலை சுத்துதே,
ஆமாம், நீங்கள் அது வரலாறு படிங்க, இது வரலாறு.
எனக்கு பெரிய தலை சுத்தா இருக்கே.
நீங்கள் சிரித்ததுனால வரலாறு மாறிடாது, ஆணவ சிரிப்பாக இருக்கலாம், மாறாது வரலாறு.
சரி, மாறாது, கரெக்ட்.
நான் இன்றைக்கி அன்றைக்கி நான் பிறக்கலை, நாற்பத்தி ரெண்டில் நான் வரலாறு படித்து சொல்லிகிட்ருக்கிறேன், ஆதாரபூர்வமாக சொல்லிகிட்ருக்கிறேன். எப்படி அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். நாற்பத்தி ரெண்டில் இவர் பிரிட்டிஷாரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி, அதாவது ஸ்ட்ரகிள், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் என்பது ஆர்மியால் மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு தான் அவர் இந்தியன் நேஷனல் ஆர்மி
அப்ப காந்திக்கும் இவங்களுக்கு ஒரு ஹிடன் ப்ராசஸ் ஒன்று இருந்துச்சு.
சொல்கிறேன், முழுக்க சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை கேட்குறேன்,
காந்திஜி பாடுபட்டவர் தான், மக்கள் நலனுக்காக உழைத்தவர் தான், இந்து முஸ்லீம் எல்லாம் மதம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் தான். ஆனால் எத்தனை பேர் இந்தியாவில் அந்த கருத்தை காந்தியை ஏற்றுக்கொண்டார்கள்? ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம் ஈஸ்வரா அல்லா தேரே நாம் என்று சொன்னார்.
எல்லாரும் ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கப்பே தான் எனக்கு இந்தியா இந்தியாவா இருக்கு, அமைதி சமாதானத்தோடு இருக்கு.
இருங்க இருங்க, நான் என்ன கேட்குறீங்க, காந்திஜியை ஏற்றுக்கிறது வந்து இன்றைக்கு பெரியாரை கூட ஏற்றுக்கிறாங்க, அண்ணாவை கூட ஏற்றுக்கிறாங்க. காமராஜரை ஏன் தோக்கடிச்சாங்க இந்த நாட்டில்? இன்றைக்கி யாராவது அண்ணா ஆட்சியை கொடுக்குறேன், கலைஞர் ஆட்சியை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா? காமராஜர் ஆட்சி தான் கொடுக்குறேங்கிறாங்க. அது வேறு. மக்களுடைய பர்செப்ஷனை மாற்றி அவர்களை மூளை செலவை செய்து மாற்ற, அதெல்லாம் அரசியல், அதை விடுங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, ஈஸ்வரா அல்லா தேரே நாம் என்பதை வேறு எந்த மதத்திற்காவது அவர்களுடைய கோயில்களிலே, மசூதியோ சர்ச்சோ மற்ற இடங்களிலே பாடுவார்களா? இந்துக்கள் மட்டும்தான்.
இன்னைக்கு Modi அவர்களும் சொல்லல, பிஜேபி சொல்லல. அதை ஈஸ்வரலா தேரம மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் சொல்றாங்க.
நீங்கள்
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித்த பாத்த பாவன சீதாராமோட நிறுத்திக்கிறாங்க. அதையும் நீங்க சொல்லுங்க.
ஈஸ்வரர் அல்லா தேரா நாம்ங்கிற தப்புங்கிறிய, அப்படிதானே?
நான் தப்புன்னே சொல்லலை.
இல்லை நம்ம பேசுவோமே, பேச்சு தான் வந்துட்டோமே.
அவருடைய இந்த ஈஸ்வர அல்லா தேரே நாம இந்தியர்கள் எத்தனை பேர் முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள்? மதம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொன்னார். ஆனால் எந்த ஒரு மதம் அதை ஏற்றுக்கொண்டது?
எல்லாரும் தான் கோயிலுக்கும் சர்ச்சுக்கும் போயிட்டு வராங்களே ஐயா.
இல்லைங்க, போயிட்டு வராங்க. ஈஸ்வரா அல்லா தேரே நாம ஒத்துக்குவாங்களா?
வேளாங்கண்ணிக்கு போறாங்க,
ஒத்துக்க மாட்டேன்.
வேளாங்கண்ணிக்கு போறாங்க,
நீங்கள் ஐயா
நாகூருக்கு போறாங்க.
நாகூருக்கு போறாங்க, அஜ்மீருக்கு போறாங்க.
இல்லைங்க, என்னால் முடியாதுங்க. இது மாதிரி குறுக்க பேசிட்டு இருந்தால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஐயா பேசிட்டு ஆ சரி இருங்க இருங்க ஐயா பேசிட்டு, நேரம் நேரம் கம்மியா இருக்கு தலைவர், ஐயா பேசுங்க, ஐயா பேசுங்க.
ஒவ்வொரு தடவையும் குறுக்க பேசினாங்கன்னா உங்களோட கருத்தை நீங்கள் உங்கள் வாய்ப்பு வரும்போது சொல்லுங்கள். சும்மா மக்களுக்கு வந்து கருத்து போய் சேரக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு உள்நோக்கத்தோடு பேசக்கூடாது.
சரி
நான் சொல்கிறது தவறாக இருந்தால் தவறுன்னு சொல்லுங்கள். அப்போது அந்தமானையும் நிக்கோபாரையும் பிரிட்டிஷாரை விரட்டி அடித்து வென்று வடகிழக்கு பகுதியில் வருகின்ற பொழுது அப்பொழுதுதான் இரண்டாவது உலக போர் வருகிறது. அந்த இரண்டாவது உலகப் போரில் பிரிட்டிஷாரை ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஜப்பானிலிருந்தும் ஜெர்மனிலிருந்தும் உதவி கேட்டு அந்நிய உதவிகளோடு பிரிட்டிஷாரை நாம் விரட்ட முடியும். எந்த அடிப்படையில்? எதிரிக்கு எதிரி என் நண்பன், சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறார். அதை நாம் கையெடுக்க வேண்டும் என்று சொல்லி வெற்றிகரமாக அவர் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த போராட்டத்தையே, அந்த சுதந்திர
சரி
இராணுவ போராட்டத்தையே நீர்த்து போக செய்கின்ற திட்டத்தாக இது செல்லாது என்று காந்தியடிகளுடைய அவருக்கு இருந்த செல்வாக்கு, அந்த கட்சியில் இருந்த செல்வாக்கினால சுபாஷ் சந்திர போஸை அணைத்தார்.
நீங்கள் அப்புறம் உங்கள் நேரத்தை சொல்லுங்கள், அவர் பேசி முடிக்கட்டும்.
அந்த நீர்த்து போக செய்தார். காந்தி வென்றார். ஏன்னா சைக்காலஜி, மாஸ் சைக்காலஜி, புரியுதுங்களா?
சரி, ரைட், எடுத்துக்கிறேனே.
ஆ
இன்னும் நிறைய பேசுவீங்க, நிறைய தரவு இருக்கு, இவ்வளோத்தையும் எடுத்துக்கிறேன் ஐயா.
இல்லை இல்லை நிறைய நிறைய கொடுக்குறேன் உங்களுக்கு. தும் முஜே கூந்தோ, தும் முஜே கூந்தோ, சுபாஷ் சந்திர போஸ் சொல்கிறார்.
ஓ, கோன் பாத் கரோ.
தும் முஜே கூந்தோனாக்க நீ என்ன, சுபாஷ் சந்திர போஸ், நீ உன்னுடைய ரத்தத்தை கொடு,
யார் சொன்னது? சுபாஷ் சந்திர.
கூன்
மே துஜே ஆசாதி தூங்கா, நான் உனக்கு சுதந்திரத்தை
ஐயா,
சுதந்திரத்தை தருகிறேன்.
பெற்று தருகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போது எந்த அளவிற்கு தியாகத்திற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் அதை நம்ம பார்க்கணும்.
அவருடைய தியாகத்தை பற்றி பேசவே முடியாத அவ்வளவு மிகச் சிறப்பான மனிதர். இப்போ நாம ஐயாவை இப்போ இல்லை,
நான் எல்லாத்துக்கும் கடைசியில் முடிச்சிடறேன், நீங்கள் என்ன பேச விட மாட்டீங்க, இதை முடிச்சிடறேன் ஒரு வரியில். சுபாஷ் சந்திர போஸுக்கு அகில இந்திய அளவிலே ஒரு மரியாதை செய்வார்கள் அல்லவா, பாரத ரத்னா இந்த போன்ற மரியாதைகள், அது எப்பொழுதுங்க கிடைத்தது?
சரி, இப்போதான் கிடைச்சிருக்கு, ரவி மூலம் கிடைச்சிருக்கு.
ஆ இல்லை, ஆமாம், ரவியின் மூலம் இல்லை, வாஜ்பாய் தான் வந்த பொழுது கொடுத்தாரு. அது வரைக்கும் இந்த நாட்டில் ஏன் சுபாஷ் சந்திர போஸ் அங்கீகரிக்கப்படவில்லை?
ஐயா அப்படி வைங்க,
இதுதான் உள்நோக்கம். சுதந்திரத்தை யார் வாங்கி கொடுத்தார்கள் என்ற பள்ளி மாணவர்களை கேளுங்கள், காந்தி வாங்கி கொடுத்தார்கள்.
காந்தி தாத்தா எல்லா பிள்ளைகளும் மனசுல
ஆமாம், இப்படி ஒரு தவறான கருத்தியலை அவர் ஒருத்தர் தான் வாங்கி கொடுத்தார்.
இது தவறான கருத்துங்கிறீங்க. காந்தி வந்து சுதந்திரம் வாங்கி தரல, இதுதான் உங்க.
நான் தரலேன்னு சொல்லலைங்க, அவரும் ஒருவர்.
அவரும் ஒருவர்.
ஆமாம், ஆனால் அவரையே மகாத்மா, இந்த நாட்டில் பல மகா ஆயிரக்கணக்கான மகாத்மாக்கள் இருக்கிறார்கள், அவர் ஒருவர் தான் மகாத்மா என்பது போல. அப்போ சுபாஷ் சந்திர போஸ் தடை செய்தாருன்றாங்க.
சரி,
ஆர்எஸ்எஸ்ஸை தடை செய்தால் அவருக்கு இவ்வளோ பெரிய மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொன்னாக்க, அவர் தடை செய்தது அரசியல் காரணமாக, நேரு பிரதமராக இருந்த காரணத்தினாலே, ஆர்எஸ்எஸ்னுடைய வளர்ச்சி காழ்ப்புணர்வினாலே வேறு வழி இல்லாமல்.
கரெக்ட். இந்த ஆ சார் உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் தான் இதேத்துல சார்,
ஆனால் ஷாம் பிரசாத் முகர்ஜி ஷாம் பிரசாத் முகர்ஜி ஆர்எஸ்எஸ் ஆ ஷாம் பிரசாத் முகர்ஜி
இல்லை, நீங்க அவருக்கு
டைம் இல்லை.
ஆர்எஸ்எஸ்ஸில்
ஆ,
நேரம் கொடுத்துட்டு எனக்கு குறை
இருக்கவில்லை.
அதுக்கு மேலே நான் ஒன்றும்
குறைக்கூடாது.
நான் அவரை திருத்துறேன்.
ரைட் is going
ஆ ஷாம் பிரசாத் Mukherjee RSS அல்ல. ஷாம் பிரசாத் முகர்ஜி நேருடைய கேபினெட்டில்
ஐம்பத்தி ரெண்டு தான்.
sir, போதும்.
ஆர்எஸ்எஸ் இருந்தால் கூட தவறான செய்தி.
ரைட் சார், வேகமாக சொல்லுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனால் பாகிஸ்தானிலே நடந்த கொடுமை, இந்துக்களுக்கு நடந்த கொடுமை, கோவிலை இடித்த கொடுமை கண்டித்து ராஜினாமா செய்தவர் ஷாம் பிரசாத் முகர்ஜி.
நன்றி. சரி, ரைட் ரைட்.